எல்லாருக்கும் வணக்கம். பாகம் 2ல நம்ம பார்க்க போறது என்னன்னா, பறிக்கப்பட்ட உரிமைகள், இழைக்கப்பட்ட அநீதிகள் பற்றிய ஒரு சிறு தொகுப்பு தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த தொடரினோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மத்தியிலும் சரி தமிழகத்திலும் சரி அப்போ ஆட்சி புரிஞ்சவங்களும் இப்போ வந்து ஆட்சியில் இருக்கிறவங்களும் நம்மளோட அதர் பேக்வர்ட் கம்யூனிட்டிஸ் யங்ஸ்டர்ஸ்க்கு என்னென்ன அநீதிகளை இழைச்சாங்க அப்படின்றத பற்றி தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். அதாவது 1915ல நமக்கு ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ் கிடைச்சதுக்கப்புறம் இந்திய அரசியல் சாசனம், அதாவது கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா உருவாக்கப்பட்ட போது ஒரு நீண்டதோர் விவாதம் நடந்ததான். ஸோ அந்த ஆய்வுக்கு பின்னாடி இந்த விவசாயம், சிறு தொழில், நெசவு, கைத்தொழில் போன்ற சிறு சிறு தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு வாழ்வாதாரமாக கொண்ட கல்வி, அரசு வேலை, பொதுத்துறையில வேலை வாய்ப்பு, அப்புறம் சமுதாய நிலையிலும் பொருளாதார நிலையிலையும் பின்தங்கி இருக்கிற நம்மளோட தாழ்த்தப்பட்ட பட்டியலின மக்களுக்கும் அப்புறம் பேக்வர்ட் கம்யூனிட்டிஸை சேர்ந்த எல்லா பீப்புள்ஸ்க்குமே வந்து நம்மளோட இந்த ரிசர்வேஷன் மூலியமா கல்வி, கல்வி உதவித்தொகை, அரசு பொதுத்துறை வேலை வாய்ப்புகளில் வந்து முன்னுரிமை கொடுக்கணும். ஸோ இதுதான் நமக்கு வந்து அடிப்படை உரிமையாக கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்றது இந்த கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியாவில் நமக்கு உருவாக்கப்பட்டுச்சு. ஆனால் இப்போ இந்த உரிமைகள் பிற்படுத்தப்பட்டோருக்கு கொடுக்கப்பட்டதா அப்படின்றத பற்றி நம்ம பாகம் 3ல பார்க்கலாம். நன்றி.